அதாவது என்னிடத்தில் நிறைய பேர் கேட்குற கேள்வி இது. பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், எதிர்மறையான சிந்தனைகள் வந்து உங்களுக்கு வரக்கூடாது. இது ஏன் குருஜி இப்படி? அப்போது நான் வந்து எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை எதிர்மறையான ஒரு விஷயங்களை பற்றி நான் சிந்திக்கவே கூடாதா? தவறாது. அப்படி இல்லை. அது இந்த இயற்கையில் இது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். நமக்கு எப்போவுமே எல்லாமே நல்லது நடக்கணும்னு நமக்கு ஆசை இருக்குது இல்லையா? இப்போ இது இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது இப்போ மனசில் நமக்கு ஒரு சிந்தனை வரும். எண்ணம்னு ஒன்று இருக்குது, அல்லது சிந்தனைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சிந்திக்கிற விஷயத்தை வச்சு நான் ஏதோ ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன், பேசுகிறேன். அதுக்கு சொல்லுன்னு சொல்கிறோம். என்னுடைய பேச்சு, நான் யு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, அதை பேசி முடிச்சதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு உணர்வு ஒன்று ஏற்படும். அது ஃபீலிங்கு. அதாவது எண்ணம், சொல்லு, உணர்வு. இப்போ நம்ம எப்பயுமே நம்ம நம்ம பேசுகிற வார்த்தையை தான் நம்ம பிடிச்சிப்போம். ஆனால் அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற உணர்வு தாங்க ரொம்ப முக்கியம். அந்த உணர்வு ஒன்று கிரியேட் ஆயிடுச்சுன்னா அந்த உணர்வுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு சக்தியின் வெளிப்பாடு, எனர்ஜின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ நம்ம சிந்திக்கிற விஷயம், இப்போ ஒரு ரோஜா பூ அப்படின்னுங்கிறத நான் சிந்திக்கிறேன். சிந்திச்ச உடனே ரோஜா அப்படின்னு அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். இந்த ரோஜா பூ அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த பூ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு நல்ல ஃபீல் ஒன்று வரும். ஓகே, ஸோ எனக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுது. இந்த உணர்வு வந்த உடனே அதுலேருந்து ஒரு அதிர்வு உண்டாகும். ஏன்னா அது ஒரு எனர்ஜி அது. So it is convert into vibration. அந்த அந்த அதிர்வு வந்து போய் பிரபஞ்சத்தை போய் அடிக்குதுங்க. ஓகே, பிரபஞ்சத்தை அடித்து நான் எந்த மாதிரி உணர்வை வெளிப்படுத்துகிறேனோ அதே அதிர்வுக்குண்டான உணர்வு வந்து எனக்கு அது பத்து மடங்கு நூறு மடங்கு திருப்பி வரும். இதுதான் இயற்கையோட சட்டம். எனக்குள்ள இருந்து எந்த மாதிரி அதிர்வு போகிறதோ அதுவே பத்து நூறு மடங்கு எனக்கு திருப்பி வந்து அடிக்கும். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸு. இப்ப நான் வந்து சந்தோஷமா இந்த கணத்துல எனக்குள்ள ஒரு உணர்வு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த உணர்வு வந்து அதிர்வா மாறி போய் அடிச்சு திரும்ப எனக்கு அடுத்த கணமும் எனக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலைய எனக்கு அது உருவாக்கி கொடுக்கும். இதுதான் இயற்கையின் சட்டம்.
இப்போ நான் இந்த கணத்துல கோபமா இருக்கிறேன் அப்படின்னா, கோபமான உணர்வு எனக்குள்ள இருந்துச்சுன்னா அது ஒரு எனர்ஜி. அது வந்து நெகட்டிவா அந்த ஒரு அதிர்வை போய் அடிச்சு, ஓ இந்த பைய கோபத்தை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இவன் கேட்கறான், அவனுக்கு அதை தூக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அடுத்து வரக்கூடிய ஃபியூச்சர் வந்து கணங்கள் வந்து எனக்கு கோபமா இருக்கக்கூடிய சூழ்நிலையை எனக்கு அது உருவாக்கும். இப்படித்தாங்க இயற்கை வேலை செய்யுது. நம்ம என்ன வார்த்தை பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத வச்சு நமக்குள்ள ஏற்படுற உணர்வை வச்சுதான் அது போகுது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு கடன் நிறைய இருக்கு, சரியா? இந்த கடன் தீரணும், கடன் தீரணும், ஐயோ என் கடன் தீரவே மாட்டேங்குதே, இந்த கடனை எப்படியாவது நான் அடைக்கணும், எப்படி எப்ப என்னைக்கு நான் அந்த கடனை அடைக்கிறேனோ எனக்கு அன்னைக்கு தான் நிம்மதி அப்படின்னு கடன் தீரணும் கடன் தீரணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா, இப்ப எனக்குள்ள எப்படி உணர்வு எப்படி இருக்குன்னு, நான் கடங்காரன், நான் கடங்காரனாவே இருக்கேன் அப்படின்னு எனக்குள்ள ஒரு கடங்காரனாவே அந்த மாதிரியான உணர்வு எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ரோட்ல திரியும் போதே நான் கடங்காரன், நான் கடனை தீர்க்கணும், கடங்காரன் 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 அப்படின்னா உள்ளுக்குள்ள எனக்கு நமக்கு சுகமா இருக்குதா இல்ல உள்ளுக்குள்ள ஒரு பாரமாக இருக்கிறது இல்லையா? அது ஒரு வருத்தத்தை கொடுக்குது, அது ஒரு ஒரு நிகழ்ச்சியை கொடுக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி உணர்வு இருக்கும்போது அதிர்வும் மாறி போய் பிரபஞ்சம் என்ன தெரியுமா பார்க்கும், ஓஹோ இவன் இதைத்தான் கேட்குறான் போல, இந்த கடனை தான் கேட்குறான். இப்போ எவ்வளோ கண்ணா கடன் இருக்கு உனக்கு, உனக்கு ஒரு ஐம்பது லட்சம் இருக்கா, இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது லட்சம் கடனை ஏற்றி விடு பார்ப்போம். ஏன்னா நீ எந்த மாதிரி அதிர்வை நீங்கள் கொடுத்தீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்பி பத்து மடங்கு நூறு மடங்கு திரும்பி வரும். அப்போ இப்போ நான் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வந்து கடன் எனக்கு தீரணும், ஆனால் அதுக்கு என்ன வழி? வியாபாரத்தை பெருக்கணும் இல்லையா? அப்போ நான் வியாபாரத்தை நல்லபடியாக பெருக்கணுமே, நான் நல்ல வியாபாரத்தை பெருக்கணும் அப்படின்னு நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன்னா வியாபாரம் பெருகுச்சுன்னா வருமானம் கூட வரும், கடன் தானா தீந்துரும். அல்லது வேலையில இருக்கிறேன்னா நான் இன்னும் நல்ல வேலை பார்த்தேன்னா எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பளம் அதிகமாக வரும், என் கடனை நான் ஈஸியாக தீர்த்துருவேன். ஸோ என்னுடைய சிந்தனை வந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை தான் என்னுடைய அதிர்வை வைக்கணுமே தவிர பிரச்சனையில போய் அதிர்வை வைக்கக்கூடாது. பிரச்ச ஏன்னா பிரபஞ்சத்துக்கு வந்து நான் கடனை தீர்க்கணுங்கிற பாஷை புரியாது, அதுக்கு தெரிஞ்சது எல்லாமே உணர்வு, எனர்ஜி, அதிர்வு. அதுக்கு பாஷை எல்லாம் தெரியாது, தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, கன்னடம் அதெல்லாம் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சது எல்லாமே உணர்வு, அதிர்வு. You understand? So இப்போ எனக்கு நான் உடம்பு பாடி வெயிட் அதிகமாக இருக்குது, நான் ஒரு நூறு கிலோ வெயிட் இருக்கேன், வெயிட்டு குறையணும் வெயிட்டு குறையணும், ஐயோ எனக்கு வெயிட்டு குறைய மாட்டேங்குது, நான் வெயிட் எப்படியாவது குறைக்கணும் அப்படின்னா இப்போ உள்ளுக்குள்ளே வெயிட்டாக இருக்கிறீங்க.
You understand? அப்போ வெயிட்டை குறையணும்னு நினைக்கக்கூடாது. நான் அவரை மாதிரி ட்ரிம் ஆகணும், நான் அந்த நடிகர் மாதிரி அப்படி இருக்கணும், அந்த கிரிக்கெட் பிளேயர் மாதிரி அப்படியே ஸ்மார்ட்டாக ட்ரிம் ஆகணும். இப்போ சொல்லும் போதே ஒரு சந்தோஷம் இருக்கு, சொல்லும் போதே ஒரு இதுதான் அதுக்கு தீர்வு. அந்த தீர்வைத்தான் நீங்க சிந்திச்சுக்கிட்டே இருக்கணுமே தவிர பிரச்சனையை சிந்திக்க கூடாது. ஏனென்று சொன்னால் நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு பலனாக வரும். அதான் அந்த காலத்துல சொன்னான், எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இதெல்லாம் சொன்னாங்களா புத்தர் காலத்திலிருந்து ஆதி காலத்திலிருந்து எல்லா எல்லாருமே அதை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கோ அப்படித்தான் நீ சொல்லும் இருக்கும். சொல்லு எப்படி இருக்குதோ அப்படித்தான் உணர்வு இருக்கும். உணர்வு இருக்கிற இடத்துல தான் சக்தி போகும். சக்தி போற இடத்துல அதிர்வு உண்டாகும். அதிர்வு என்ன உண்டாச்சோ அதுதான் உனக்கு பலனை கொடுக்கும். என்னைக்குமே இப்படித்தான் இது வேலை செய்யும். அதனாலதான் அந்த வார்த்தைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும். இப்ப இப்ப ரோட்ல ஒரு பெண்ணு போகுது, அந்த பெண்ணை வந்து சிஸ்டர் அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்குள்ள ஒரு அதிர்வை ஏற்படுத்துது. சிஸ்டர் சிஸ்டர்னா அக்கா தம் தங்கச்சின்னு சொன்னா ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். பேர் சொல்லி கூப்பிட்டீங்க இல்ல வேற ஏதாவது ஒரு சொன்னீங்கன்னா உள்ளுக்குள்ள அதிர்வு மாறும், உணர்வும் மாறும். அண்ணான்னு சொல்றதுக்கும் மாமான்னு சொல்றதுக்கும் அந்த வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அது வந்து அந்த சொல்லுக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு அர்த்தம், ஒரு உணர்வு, அது ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். ஸோ எந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்களோ அந்த வார்த்தை, அந்த word is attach to a particular energy and vibration. So அது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. எப்பயுமே நம்ம வந்து பிரச்சனையை பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, பிரச்சனையை பார்க்கணும், அதுக்குண்டான தீர்வு என்னன்னு பார்க்கணும். அந்த தீர்வு என்னவோ அதை பத்தி தான் நம்ம சிந்தனை இருக்கணும், அதை பத்தி தான் சொல் இருக்கணும், அதை பத்தி தான் நம்ம வந்து அதுதான் உணர்வாக மாறி அதிர்வாக மாறி எனக்கு வரும். இப்ப எனக்குள்ள பயம் அதிகமாக இருக்கிறது, எனக்குள்ள அப்படி ஒரு எதை பார்த்தாலும் பயமா இருக்கு. என் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகுமா, அவன் நல்ல ஒரு வேலைக்கு போவானா, வந்து என்னுடைய வியாபாரம் நல்லபடியா நடக்குமா, என் வேலை வந்து என்னை என்னால் தக்க வச்சுக்க முடியுமா, என்னுடைய கடன் எல்லாம் இது மாதிரி நான் சிந்திக்கும் போது என்ன ஆகும்னா எனக்குள்ள ஒரு பயம் ஏற்படுகிறது, ஃபியர் ஏற்படுகிறது. அப்ப நான் பயத்திலிருந்து எப்படி வெளியில வருவதுன்னு பார்க்கக்கூடாது, எப்படி தைரியமாக இருக்கணும்னு பார்க்கணும். கரேஜ் அந்த இடத்துல தான் நான் ஃபோக்கஸ்டா இருக்கணும். ஸோ எல்லாமே இப்படித்தான் இயங்குது, இயற்கையில இப்படித்தான் இயங்குது. அந்த இயற்கைக்கு ஒத்திசைவாக நம்ம இருந்தா நமக்கு வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லா பலனும் கிடைக்கும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதனால தான் அப்படி சொன்னாங்க, பாசிட்டிவா இரு அப்படின்னு சொன்னாங்க.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.